வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சிகிச்சைக்காக மட்டும் அர்ச்சுனா வைத்தியசாலைக்கு செல்லலாம், தொடரும் தடைகள். யாழில் பதற்றம், உளவியந்திரத்தால் போராட்டக்காரர்களை மோத வந்த அதிகாரி. புதிய சபாநாயகராக ஜெகத் விக்ரமரட்ன தெரிவு. ஹிஜாப் அணியாமல் பாடல் பாடிய பாடகி, தண்டனை வழங்க தயாராகும் ஈரான். பசிபிக் பெருங்கடலில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், விடுக்கப்பட்ட சுனாமி எச்சரிக்கை. ரஷ்ய தலைநகரில் குண்டுவெடிப்பு, மூத்த இராணுவ அதிகாரி பலி. தொடர்வென விரிவான செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுன யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் நோயாளர் என்ற ரீதியில் மாத்திரமே உள்நுழைய அனுமதிக்கப்படுவார் என்று யாழ் போதனா வைத்தியசாலை நிர்வாகம் அறிவித்துள்ளது. வைத்தியசாலைக்குள் உள்நுழைந்து கடமைகளுக்கு இடையூறு ஏற்படுத்தினார் என தெரிவித்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கு எதிராக யாழ் போதனா வைத்தியசாலையினரால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் குறித்த வழக்கு நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா மற்றும் சட்டத்தரணி என் கௌசல்யா ஆகியோரை தலா 1 லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீர பிணையில் செல்வதற்கு யாழ் நீதவான் நீதிமன்றம் அனுமதித்துள்ளது. மேலும் நோயாளர் என்பதை தவிர்த்து வேறு காரணங்களுக்காக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் உள்நுழைய வேண்டுமெனில் வைத்தியசாலை நிர்வாகத்திடம் முன் அனுமதி பெற வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டது. இவ்வாறான நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் நோயாளர் என்பதை தவிர்த்து வேறு ஏதேனும் காரணங்களுக்காக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா உள்நுழைய முற்பட்டால் அவரை பிடித்து போலீசாரிடம் ஒப்படைக்குமாறு வைத்தியசாலையின் பணிப்பாளர் பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நகர வர்த்தகர்களும் பொதுமக்களும் சாவகச்சேரி நகரசபை முன்றலில் இன்று போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் அவர்களை அதிகாரியொருவர் உளவு இயந்திரத்தால் மோத வந்தமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சாவகச்சேரி நகரசபையால் அண்மையில் கட்டப்பட்ட புதிய கடைகளை குத்தகைக்கு வழங்குவதற்காக பகிரங்கமாக கேள்வி கோரப்பட்டுள்ளது. கடைகளை கட்ட ஆரம்பிக்கும் போது 2000ஆம் ஆண்டு யுத்தத்தில் கடைகள் அழிவடைந்த வர்த்தகர்களுக்கு புதிய கடை தொகுதியில் முன்னுரிமை வழங்கப்படும் என நகரசபையால் உத்தரவாதம் அளிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் குறித்த வாக்குறுதியை மீறி கேள்வி கோரப்பட்டுள்ளதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் விண்ணப்பதாரி நகராட்சி மன்ற எல்லைக்குள் வசிக்க வேண்டும் என்ற நிபந்தனையை உள்ளடக்க வேண்டும் என கோரியுமே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
இதன்போது போராட்டக்காரர்கள் நகரசபையின் பிரதான நுழைவாயிலை பூட்டி போராட்டத்தை முன்னெடுத்தனர். இதனையடுத்து அங்கு வந்த சாவகச்சேரி போலீசார் பூட்டை உடைத்து அகற்றியதோடு போராட்டக்காரர்களை கலைக்க முற்பட்டனர். இதனால் நுழைவாயிலில் அமர்ந்தவாறு அவர்கள் தமது போராட்டத்தை முன்னெடுத்தனர். இதன்போது நகரசபை வாகனங்களுக்கு பொறுப்பான அதிகாரி கழிவகற்றும் உளவு எந்திரத்தால் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது மோத முயற்சித்துள்ளார். அத்தோடு அதை வீடியோ எடுத்த ஊடகவியலாளரையும் கடுமையாக அச்சுறுத்தினார். இதனால் அங்கு கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதேவேளை குறித்த கேள்விக்கோரலை 2 வாரங்களுக்கு ஒத்திவைக்குமாறு உள்ளூராட்சி ஆணையாளர் அறிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வில் 10வது நாடாளுமன்றத்தின் புதிய சபாநாயகராக தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விக்ரமரட்ன தேர்ந்தெடுக்கப்பட்டார். புதிய சபாநாயகர் பதவிக்கான முன்மொழிவு பிரதமர் ஹரணி அமரசூரியவினால் கொண்டுவரப்பட்டதுடன் சபைத் தலைவர் பிமல் ரட்நாயக்க அதனை உறுதிப்படுத்தினார். 10வது நாடாளுமன்றத்தின் சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அசோக ரன்வெல கல்வி தகுதி தொடர்பில் எழுந்த சர்ச்சையால் ராஜினாமா செய்ததை அடுத்து சபாநாயகர் பதவி வெற்றிடமாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஈரானைச் சேர்ந்த பாடகி பரஸ்ட் அகமதி இணைய நிகழ்ச்சியொன்றில் ஹிஜாப் அணியாமல் பாடல் பாடிய நிலையில் அவருக்கு தண்டனை வழங்கப்படும் என்று அந்த நாட்டின் நீதித்துறை தெரிவித்துள்ளது. இஸ்லாமிய நாடான ஈரானில் ஷியா பிரிவைச் சேர்ந்த இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக உள்ளனர். அங்கு பெண்களுக்கு கடும் கட்டுப்பாடுகள் நடைமுறையில் உள்ளன. இதற்கமைய பெண்கள் பொதுவெளியில் நடமாடும் போது ஹிஜாப் அணிய வேண்டும் என்ற கட்டாயம் உள்ளது. அதனை மீறுவோருக்கு சிறை தண்டனை உள்ளிட்ட தண்டனைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் ஏராளமான ரசிகர்களை கொண்டுள்ள பாடகி பரஸ்ட் அகமதி கடந்த 11ஆம் திகதியன்று இணையத்தில் இசை நிகழ்ச்சி ஒன்றை நடத்தியுள்ளார். எனினும் அதன் போது அவர் ஹிஜாப் அணியாமல் பாடல்கள் பாடினார் என்ற குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. முன்னதாக குறித்த இசை நிகழ்ச்சியின் போது தமக்கு பாடல்கள் பாடுவதில் ஆர்வம் அதிகம் என்ற போதிலும் தமது நாட்டில் பாட்டு பாட முடியாத நிலை உள்ளது. இருப்பினும் நாட்டுக்காக தமது ஆசையை கைவிட முடியாத பெண்ணாக இந்த கச்சேரியை நடத்துவதாக அவர் கூறியிருந்தார். பசிபிக் பெருங்கடலின் தெற்கே ஓசியானியா பகுதியில் அமைந்துள்ள வானுவாட்டு தீவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று பதிவாகியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலநடுக்கமானது 7.3 ரிக்டர் அளவில் பதிவாகியுள்ளது. நிலநடுக்கத்தால் பீதியடைந்த மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறி வீதிகளில் தஞ்சமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கமானது போர்ட் விலாவிற்கு மேற்கே 30 கிலோமீட்டர் தொலைவில் 43 கிலோமீட்டர் ஆழத்தில் தாக்கியதாக நியூசிலாந்து புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனால் வானுவாட்டு தீவை சுற்றியுள்ள தீவுகள் மற்றும் நியூசிலாந்துக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் மின்சார ஸ்கூட்டரில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த வெடிகுண்டு வெடித்ததில் அந்நாட்டின் அணுசக்தி பாதுகாப்பு படைகளுக்கு பொறுப்பான மூத்த இராணுவ அதிகாரி உள்ளிட்ட இருவர் கொல்லப்பட்டதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரஷ்யாவின் அணு, உயிரியல் மற்றும் ரசாயன பாதுகாப்பு படைகளின் தலைவரான லெப்டினன்ட் ஜெனரல் இகோர் கிரில்லோ என்ற அதிகாரியே இவ்வாறு கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மொஸ்கோ ரியாசான்ஸ்கி புரோஸ்பெக்டில் உள்ள அடுக்குமாடி கட்டிடத்திற்கு வெளியே வைத்து அவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். மேலும் இதில் உயிரிழந்த மற்றுமொருவர் ரசாயன பாதுகாப்பு படைகளின் துணை அதிகாரி என உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் ரஷ்யாவின் கதிரியக்க ரசாயன மற்றும் உயிரியல் பாதுகாப்பு துருப்புக்கள் மற்றும் கதிரியக்க ரசாயன உயிரியல் மாசுபாட்டின் நிலைமைகளின் கீழ் செயல்படும் சிறப்பு படைகள் குறித்த தாக்குதல் தொடர்பில் விசேட விசாரணைகளை ஆரம்பித்துள்ளன.